அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிகம். தீய சக்திகளின் பாதிப்பில் இருந்து விடுபட, கண்திஷ்டி தோஷங்களிலிருந்து விடுபட, மகாலட்சுமி தாயாரின் அனுக்கிரகம் கிடைக்க, பண வரவு உண்டாக மிக எளிமையான இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு மனிதன் நிறைய கஷ்டத்துக்கு ஆளாகிறான் அப்படின்னா எப்படி பணமும் மனமும் ஒரு முக்கியமாக காரணமாக இருக்கிறதோ அதை போல கண் திருஷ்டியும் ஒரு காரணமாக இருக்கு. திருஷ்டியை நீக்கக்கூடிய முக்கியமான நாட்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, அதை மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகள் எல்லாம் மிக மிக எளிமையான சில சூட்சமங்களை நீங்கள் செஞ்சாலே போதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் நிச்சயமாக நீங்கும். அதை போல ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்களின் வீரியம் கூட கண்டிப்பாக குறையும். இதற்கு தேவையான பொருள் ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. பழைய அகல் விளக்கு இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பெரிய துண்டு கல் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை தரையில் வச்சு எரிக்கக்கூடாது. கல்லுலையாவது பழைய அகல் விளக்கில் வச்சாது எரிக்கணும். வீட்டுக்குள்ளே வச்சும் செய்யலாம், வீட்டுக்கு வெளியில் வச்சும் செய்யலாம். மூன்று மிளகுகள், அடுத்தது மூன்று கடுகு. இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லாமே நீங்கள் கவுண்ட் பண்ணி தான் எடுக்கணும். மூன்று மிளகு, மூன்று கடுகு, மூன்று கிராம்பு, மூன்று ஏலக்காய், மூன்று துண்டு பச்சை கற்பூரங்கள். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு எரிச்சிருங்க. நீங்கள் எரிக்கும் போது கூடுமான வரைக்கும் பக்கத்திலே இருங்க. அந்த புகையானது உங்களை சுற்றி படும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தியானது நீங்கி தனவசியம் உண்டாகும். பொதுவாகவே நம்ம வந்து இது மாதிரி திருஷ்டி தோஷங்கள் கழிக்கும் போது பக்கத்தில் இருக்க மாட்டோம், அந்த புகை படக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இதில் போடக்கூடிய பொருள்லாம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அனுக்கிரகத்தை பெற்றுத்தரக்கூடிய பொருட்களாக இருக்குது. அந்த பொருட்களானது எரியும் போது திருஷ்டிகள் கழிந்து புகையை வெளியிடும் போது நல்ல ஒரு தனவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.